Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு எஜுகேஷன் அப்டேட் இன்ஃபர்மேஷன் தான். அப்படியே ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் பிஜி அட்மிஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணி அது மூலமாக சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த MSW அப்படிங்கிறது ஒரு அருமையான கோர்ஸு, வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய சொசைட்டி பேஸ்டான ஒரு course MSW, master of social work அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ஸை பற்றியும் MA Sociology கோர்ஸும் எந்தெந்தெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருக்குது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு கொடுங்க சார்னு கேட்டிருக்காங்க. அது வந்து எந்த ஷிஃப்டில் நடக்குது, எந்த காலேஜ் இந்த கோர்ஸ் இருக்குது, அதில் எத்தனை சீட் இருக்குது, என்ன மீடியத்தில் நடக்குங்கிற ஃபுல் டீட்டெயிலோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? MSW Social Work and MA Sociology courses in Tamil Nadu Government Arts and Science Colleges, the total list. So டோட்டலாக MSW Social Work வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸு பிஜி கோர்ஸ் வந்து ஒரு 9 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருக்குது. அவுட் ஆஃப் 109, 109 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் science காலேஜஸில் MSW course வந்து 9 காலேஜில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஒன்று வந்து பிரசிடென்சி காலேஜ் அட்டானமஸ் சென்னை, 16 சீட் அந்த காலேஜில். ரெண்டாவது காலேஜ் வந்து doctor Ambedkar government arts college autonomous Vyasarpadi Chennai, அந்த காலேஜில் இருக்கிற இந்த MSW கோர்ஸில் 20 சீட் இருக்கு. மூணாவது காலேஜ் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து கூடலூர் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, அதுல 40 சீட் இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிடுறேன், இந்த எல்லா காலேஜ்லையுமே ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல தான் இருக்கு இந்த கோர்ஸ். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் தான் எல்லாமே. அடுத்து ஃபோர்த்து காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா government arts and science college for women, Orathanadu Thanjavur டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அந்த காலேஜில் இருக்கிற இந்த கோர்ஸ்ல 35 சீட்ஸ் இருக்கு. 5 வந்து Arignar Anna government arts college Musiri, Trichy மாவட்டத்தில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜில் அதுல 35 சீட் வந்து MSW கோர்ஸ்ல இருக்கு. அடுத்து வந்து ஆறாவது காலேஜ் வந்து government arts college Thiruverumbur Trichy, அங்க வந்து பாத்தீங்கன்னா 30 சீட் இருக்கு அந்த கோர்ஸ்ல. ஏழாவது காலேஜ் வந்து government arts and science college Perambalur, அதுலயும் 20 சீட் இருக்கு. எயித்து காலேஜ் வந்து Rani Anna government college for women திருநெல்வேலியில 30 சீட் இருக்கு அந்த MSW கோர்ஸ்ல. அப்புறம் நைன்த் காலேஜ் வந்து Periyar arts college Cuddalore. So Cuddalore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜில் 40 சீட்டு இந்த கோர்ஸ்ல இருக்கு MSWல. ஸோ மொத்தமே 9 காலேஜ் தான் இருக்கு. சப்போஸ் நீங்க MSW course apply பண்ணணுங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த எலிஜிபிலிட்டி எல்லாம் வந்து இந்த நான் சொன்ன காலேஜ் வெப்சைட் கூட போய் கூட நீங்க பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து யூஜி முடிச்சிருக்கீங்கன்னா எந்த யூஜி எலிஜிபிளோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த காலேஜ் சூஸ் பண்ணீங்கன்னா எந்த கோர்ஸுக்கு நீங்க எலிஜிபிள் அதுல இந்த காமிச்சதுன்னா, சப்போஸ் MSW நீங்க அப்ளை பண்ணணும்னா 9 காலேஜும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? ஆன்லைன்ல சப்மிட் பண்றப்ப காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்ல கோர்ஸ் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா 9 காலேஜில் இருக்கிற இந்த கோர்ஸையும் செலக்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு காலேஜில் கிடைச்சி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொரு கோர்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, MA Sociology. So எல்லாம் ஒன்று தான், மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். MSW ரொம்ப ரொம்ப பாப்புலர். அதே மாதிரி MA சோசியாலஜிங்கிறது வந்து இதே சோசியல் ஒர்க் ரிலேட்டட் தான். அது வந்து மொத்தம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இருக்கிற 109 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல ஒரே ஒரு காலேஜில் மட்டும்தான் இருக்கு. அது QMC. அது லேடிஸ் மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும். குயின் மேரிஸ் காலேஜ் அட்டானமஸ் மயிலாப்பூர்ல இருக்கு இல்லையா, சென்னை. ஸோ அந்த காலேஜில் மட்டும்தான் 15 சீட்டு மட்டும்தான் MA Sociology course இருக்கு. அதனால MA Sociology பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு காலேஜ் தான் சாய்ஸ் இருக்கு. ஆனா MSW பண்ணணும்னா நீங்க 9 காலேஜ் இருக்கு. சீட்டும் ஒவ்வொரு காலேஜ்லயும் நிறைய இருக்கு. பிரசிடென்சி காலேஜில் மட்டும்தான் சீட்டு கொஞ்சம் கம்மி. மீதி எல்லாமே வந்து 40, 35, 20 எல்லாமே இருக்கு. ஓகேவா, புரியுது இல்லையா? இந்த ரெண்டு கோர்ஸ் பத்தி டீட்டெயில் சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட வேற எது மாதிரியான கோர்ஸ் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கு, இது மாதிரி காலேஜ் வைஸா அந்த கோர்ஸ் இருக்கக்கூடிய வீடியோ கொடுங்கன்னு சொன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறேன். காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங் பண்றப்போ, கோர்ஸ் சாய்ஸ் ஃபில்லிங் பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்கன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா நம்ம சேனல் வீடியோஸை ஒரு தொடர்போட கண்டினியூட்டியா நீங்க பார்த்துட்டே வாங்கங்கிறத இதோட நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா, thank you very much.